ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போது வீடு பார்க்க வந்துருக்குங்க. இது ரெண்டு வீடுங்க. இது 800 ஸ்கொயர் ஃபீட்டில் கார்னரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1650 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. 3 பெட்ரூம் வரும். உங்களுக்கு வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியாக தான் இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குங்க. ஸோ இந்த சைடில் இந்த இது வரைக்கும் வருங்க, இந்த ஜன்னல் வரைக்கும் வரும். ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் வியூங்க. ஸோ இதுதான் வரும். இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1200. இது ஒரு 2 பெட்ரூம். இது வந்து rate வந்து பார்த்திங்கன்னா 75 lakhs வருங்க. இதுலேயும் நல்ல ஒரு எலிவேஷன் நல்லா இருக்குங்க. ஸோ அந்த அந்த ஜன்னல் இருக்குல்ல, அங்கேருந்து இது வரைக்கும் வரும் இந்த வீடு. இந்த ரெண்டு வீட்டோட வீடியோவும் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடை நம்ம ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடை ரிவ்யூ பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நமக்கு சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஸ்எஸ்ல நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன்லேயும் நல்ல ஒரு அழகான டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் அழகாக இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து இதோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. இந்த சைடில் செட் பேக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மெயின் கேட்டு எஸ்எஸ். இது திறந்த உடனே உங்களுக்கு வந்து உள்ளே வந்து கார் பார்க்கிங்க. நல்லா அழகான பெரிய கார் பார்க்கிங். ஒரு இனோவா டைப் காரு இல்லை ஒரு ஃபார்ச்சுனர் காரு அது மாதிரி நிறுத்திக்கலாம். இது வந்து அழகான ஒரு எலிவேஷனில் அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் பாருங்கள், எவ்வளோ நல்ல ஸ்பேஷியஸான செட்பேக் தான். ஸோ இங்கேருந்து வந்து செட்பேக்கில் நீங்கள் வந்து இந்த சைடும் போகலாம். எல் டைப் உங்களுக்கு வந்து செட்பேக் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு வெளிச்சம், காற்று சூப்பராக இருக்கும். ஸோ கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு. அதுவும் டீக்கில் வந்து ஃபுல்லாகவே அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கேருந்து வந்து கார் பார்க்கிங்கோட வியூ அடுத்து இன்னொரு வாட்டி காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் திறந்தா மெயின் டோரில் லாக்கும் எல்லாமே வந்து காத்ரேஜ் லாக் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. ஹாலில் வந்து நல்லா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ஃபீட்டுக்கு இது ஒரு 17 ஃபீட் இருக்குங்க. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வெளிச்சம் சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்னர்னாலே எப்போவுமே வெளிச்சம் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரோடு அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்து ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து மைக்காஸ்லாம் அழகாக ஒட்டியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு இங்கே வந்து ஸ்பைஸ் ரேக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சன் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. மாடுலர் எல்லாமே வுட்டில் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. இது வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பெட்ரூமு. டோரு செட்பேக்கு இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகாக இதுவும் ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் வந்து மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. கிச்சன் வாயு மூலையில் இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் அழகாக இருக்குங்க. டிவி யூனிட் ஷோகேஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே அழகாகவும் இருக்குது. எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டு, பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிவிசி டோரில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு கீழே ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ப்ரெஸ் டூ டோர் தான். லாக் எல்லாமே நல்லா கோத்ரேஜ் லாக் தாங்க. ஸோ இது உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் வந்து பெட்ரூமு. நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11, 11.5 அந்த சைஸ் இருக்குங்க. கீழே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. வுட்டில் தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பண்ணியிருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறது ப்ரீமியமாக இருக்குது. படிக்கட்டு கீழே இது ஒரு சின்ன சின்ன இடத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமாக நல்லாவே இருக்குங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க அந்த ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துடலாம். இது வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டைலாக இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் நல்லாவே இருக்குது. மேலே வந்தோம்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியாவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி போகிறதுக்கு ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சைடில் ஒரு சின்ன பால்கனி கொடுத்துருக்காங்க. இது road side view. Road side view நல்லா ஒரு அழகாகவே இருக்குங்க.
ஸோ இந்த பால்கனிலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு பெட்ரூமுங்க. இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான டோர் போட்டிருக்காங்க. இதுலேயும் ஒரு அழகான ஸ்டைலிஷான டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் இது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இது பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 13க்கு 17ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு சூப்பராக வந்து இந்த பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் டைல்ஸும் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. அட்டாச் டாய்லெட்டோட டோரும் ஒரு பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 5.5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து டோரு பால்கனிக்கு போகிற டோருங்க. இது நல்லா ஒரு பெரிய பால்கனி இருக்குங்க. டோரை திறந்தோன்னா பால்கனி பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது சொல்லிட்டு ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் இந்த பால்கனி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனிங்க. இதில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி நல்ல ஒரு கிளாஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ஓப்பன் வந்து இருக்குங்க. ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஓப்பன் நல்லா இருக்குது. ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து ரோடு இருக்குது. சிமெண்ட் ரோடெலாம் போட்டு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து ஒரு ப்ரீமியம் பிளேஸ் தாங்க. ஏன்னா பக்கத்துலேயே பிஎஸ்பிபி ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, சைத்தன்யா ஸ்கூல் எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. A to B பக்கத்தில் இருக்குங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூம். அந்த டோரும் நல்ல ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இது வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13.5க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு அழகான ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்துருக்காங்க. இதுவும் கபோர்டுங்க. இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வித் லாக்கோட அழகாக பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். இது ஒரு டோரும் வந்து ஒரு பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அதுவும் என்னால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இந்த ஏரியாவில் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்மளோட சேனலில் ஒரு 40 lakhsலேருந்து ஒரு 1.5 CR வரைக்கும் நமக்கு வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு வீடுங்க தான் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாங்க, மொட்டை மாடிக்கு ஒரு சேஃப்டி டோரும் ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து வெதர் கோர்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு குபேர மூலையில் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது மொட்டை மாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi.